ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி கம்மங்கூழ் செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்த்தலாமா? ஒரு கப்பு கம்பு எடுத்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி 4 மணி நேரம் வந்து நல்லா ஊற வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், 4 மணி நேரம் ஆயிடுச்சு. இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். ஒரு பாத்திரத்தில் 2 கப்பு தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கணும். இப்போ பாருங்கள், தண்ணி வந்து நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ பாருங்கள், நான் மாவு அரைச்சி கொண்டு வந்துட்டேன். இதில் வந்து 2 கப்பு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விடணும். கலந்து விட்டோன்னா அந்த பாத்திரத்தில் ஊற்றி நல்லா கை விடாமல் கலந்துக்கிட்டே வரணும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. கை விடாமல் ஒரு 1/2 அன் ஹவர் வந்து நல்லா கலந்துக்கிட்டு இருக்கணும். இப்போ பாருங்கள், கெட்டியாயிடுச்சு. தண்ணியை வச்சு தொட்டு பார்த்தோம் அப்படின்னா நம்ம கையில் வந்து ஒட்டாமல் இருக்கணும். இதுதான் நமக்கு பதம். அடுத்து தேவையான அளவு வந்து உப்பு போட்டு நல்லா கலந்து விடணும். அடுத்து வந்து சின்ன வெங்காயம் ஒரு 5-6 எடுத்து நல்லா நச்சு போட்டுக்கணும். போட்டு நல்லா கலந்து விடணும். நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு மறுநாள் காலையில் தான் நம்ம வந்து கம்மங்கூழ் வந்து ரெடி பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், மறுநாள் ஆயிடுச்சு. அந்த கம்மங்கூழை எடுத்து நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவு தயிர் வந்து ஊற்றிருக்கேன். உப்பு பத்தலை அப்படின்னா கொஞ்சம் உப்பு போட்டுட்டு மோர் மிளகாய் தாளித்து வச்சுருக்கேன், அதையும் வந்து போட்டு வச்சோம்னா நமக்கு கம்மங்கூழ் வந்து ரெடி ஆகிடும்.
சேலம் குக்கிங் டைம் சேனலை like, share, comment and subscribe பண்ணுங்கள். Thank you friends.